அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ASTRO MAGIZH MAHALAKSHMI. வருகின்ற பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வைகுண்ட ஏகாதசி நிகழ்வு நடக்க இருக்கிறது. அனைத்து பெருமாள் கோவில்களிலும் இந்த விழா வந்து மிக சிறப்பாக நடைபெறும். இது ஒரு நாள் உற்சவம் அல்ல, இருபத்தோரு நாள் உற்சவம் அப்படின்றது நடைபெறும். எங்கு நடைபெறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருவரங்கம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் இருபத்தி ஓரு நாள் இந்த வைபவம் அப்படின்றது நடைபெறும். இந்த இருபத்தோரு நாள் வைபவம் எப்படி ஏற்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திருமங்கை ஆழ்வார், ஆழ்வார்களில் திருமங்கை ஆழ்வார், பன்னிரண்டு ஆழ்வார்கள் இருக்காங்க இல்லைங்களா? அந்த பன்னிரண்டு ஆழ்வார்கள்ல திருமங்கை ஆழ்வார் என்று சொல்லக்கூடியவர் அவர் என்ன பண்றாருன்னா, கார்த்திகை மாதத்தன்று போயிட்டு திருவரங்கத்தில் உள்ள பெருமாளிடம் போய் தரிசனம் பண்றாரு. தரிசனம் பண்ணிட்டு மனமுருகி கண்ணீர் மல்க பாடல்களை வந்து பாடுறாரு அவர். இவர் பாட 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 இவர் படிக்க படிக்க அந்த பாசுரத்தை கேட்ட பெருமாள் தன்னுடைய அகம் மகிழ்ந்து, திருமங்கை ஆழ்வாரே, நீ பாடின பாடல்களை எல்லாம் கேட்டு என்னுடைய மனம் நிறைவடைந்தது, ஆகையால் நான் ஏதேனும் உனக்கு செய்ய வேண்டும் என்று பெருமாள் வந்து திருமங்கை ஆழ்வாரிடம் கேட்கிறார். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு பெருமாள் கேட்கிறார். திருமங்கை ஆழ்வார் கேட்கிறார். நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம்? பெருமாள் கேட்கிறார், உனக்கு என்ன வரம் வேணும்னா, பெருமாளே என்ன உன்கிட்டயே வச்சுக்கோ, பெருமாளே எனக்கு வைகுண்ட பதவி கொடு, பெருமாளே நான் நல்லா சிறப்பா இருக்கணும், இப்படியே பல விஷயங்களை நம்ம பெருமாள் கிட்ட கேட்போம். ஆனா இந்த திருமங்கை ஆழ்வார் என்ன கேட்கிறாராம் பெருமாள் கிட்டக்க, ஆழ்வார்களிலே இருக்கக்கூடிய நம்மாழ்வார் பாடின பாடல்கள் ஆயிரம் பாடல்கள் இருக்கிறது. அந்த ஆயிரம் பாடல்களை கேட்க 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 அவ்வளவு இனிமையாக இருக்கும். ஆகையால் பெருமாளே இந்த பாடல்களை எல்லாம் தாங்கள் கேட்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு திருமங்கை ஆழ்வார். இதை கேட்ட பெருமாள், எனக்கும் ஆசைதான் கேட்பதற்கு, ஆனால் நான் எப்பொழுது கேட்பேன் என்று பெருமாள் கேட்க, அதற்கு திருமங்கை ஆழ்வார் சொல்றார், வருகின்ற வைகுண்ட ஏகாதசியிலிருந்து மறுநாள்ல இருந்து தொடர்ந்து பத்து நாட்கள் இந்த பாசுரத்தை வந்து நீங்க கேட்கலாம். ஒரு நாளைக்கு நூறு பாசுரம் கேட்டா கூட பத்து நாட்களுக்கு ஆயிரம் பாசுரத்தை வந்து நம்ம வந்து கேட்டு முடிச்சிடலாம் பெருமாளே அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் சொல்றார். அதை கேட்டு பெருமாள் அப்படியே ஆகட்டும், ஆனால் இதற்கு ஒரு பெயர் வைக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லும் பொழுது இதற்கு ராபத்து அப்படின்ற பெயரை திருமங்கை ஆழ்வார் சூட்டினார். சரி, இது ஒரு புறம் இருக்க, அதே சமயத்தில் நாதமுனிகள் அவர் என்ன பண்றாரு, அதே கார்த்திகை மாதத்துல வந்து அதே பெருமாளிடம் இன்னொரு கோரிக்கையை வைக்கிறார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் நீங்க வந்து ஆயிரம் பாசுரங்கள் தானே நீங்க கேக்குறீங்க, மீதி ரெண்டாயிரத்துக்கு மேல இருக்கக்கூடிய பாசுரங்களையும் தாங்கள் கேட்க வேண்டும் அப்படின்ற ஒரு விண்ணப்பத்தை நாதமுனிகள் பெருமாள் கிட்ட வைக்கிறாரு. உடனே பெருமாள் என்ன பண்றாரு, இதையும் எனக்கு கேட்க விருப்பம்தான், ஆனால் இதை நான் எப்பொழுது கேட்க அப்படின்னு பெருமாள் கேட்க, அதற்கு நாதமு நாதமுனிகள் வைகுண்ட ஏகாதசிக்கு முன்பு இருக்கக்கூடிய பத்து நாட்களுக்கு இந்த பாசுரங்களை தாங்கள் கேட்க வேண்டும் என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும், இதற்கு ஒரு பெயர் வைக்க வேண்டுமே அப்படின்னு பெருமாள் சொல்ல, இதற்கு பகல் பத்து அப்படின்ற பெயரை நாதமுனிகள் ஆஹ் சூட்டினார். ஆகையால் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முன்பு இருக்கக்கூடிய பத்து நாட்கள் பகல் பத்தாகவும், பின்பு இருக்கக்கூடிய பத்து நாட்கள் ரா பத்தாகவும், மொத்தம் பெருமாளுக்கு இந்த மார்கழி மாதத்தில் இருபத்தி ஒரு நாள் உற்சவம் அப்படின்றது திருவரங்கத்தில் மிக சிறப்பாக நடைபெறும். சரி, நீங்கெல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாம், நாமெல்லாம் வந்து ஸ்ரீரங்கம் போயிட்டு அந்த இருபத்தோரு நாள் உற்சவத்தை எப்படி பாக்குறது, நம்ம ஊர்ல ஏதேனும் இல்லையா அப்படின்னாக்கா, நம்ம சென்னையில இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி பெருமாள் அவரை போய் நாம வந்து தரிசனம் செய்யலாம். இந்த பார்த்தசாரதி அவருக்கு இந்த பெயர் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஆஹ் மகாபாரதத்துல போர்க்களத்துக்கு போகும் பொழுது அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினார். யாரு? பெருமாள். அப்ப அர்ஜுனனுக்கு தேரோட்டம், தேரோட்டி அப்படின்னா சாரதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால பார்த்தனுக்கு தேர் ஓட்டியதால் அவருக்கு பார்த்தசாரதி என்ற பெயர் வந்தது. இன்னொரு சிறப்பும் இந்த பார்த்தசாரதி பெருமாள் கோவில்ல இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த பெருமாளுக்கும் இல்லாத ஒரு விசேஷம், இந்த பெருமாள் வந்து மீச வச்சுட்டு இருப்பார். என்ன அப்படின்னா, ஒரு தேர் ஓட்டினா ஒரு கம்பீரம் வேணும் இல்லையா? அதனால அவர் வந்து ஒரு கம்பீரமாக அந்த ஒரு மீசையை வைத்துக்கொண்டு அவர் வந்து தேர் ஓட்டினதாக ஒரு சிறப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து சக்கராயுதமின்றி சங்கோடு மட்டுமே பெருமாள் காட்சி கொடுப்பார். ஏன் அப்படின்னாக்கா, போருக்கு வந்து நான் எந்த ஆயுதத்தையும் ஏந்தி வரமாட்டேன் அப்படின்னு பெருமாள் சொன்னார். அதனால இவர்கிட்ட சக்கராயுதம் இருக்காது, இரண்டு கைகளோடு ஒரு கையில் சங்கை மட்டுமே வைத்திருப்பார். அந்த சங்கு போர் வந்து நம்ம வந்து எத்தனை மணிக்கு இந்த போர் ஆரம்பம், எத்தனை மணிக்கு இந்த போர் முடிவு அப்படின்றதுக்காக இந்த சங்கை மட்டுமே இந்த பெருமாள் வைத்திருப்பார் அப்படின்ற ஒரு சிறப்பு அப்படின்றது இந்த பார்த்தசாரதி பெருமாள் கோவில்ல இருக்கு. மற்றும் நாளை முதல், நாளைக்கு அதாவது இந்த பகல் பத்துல நாளைக்கு ஆஹ் நாளைய தேதி வந்து அஞ்சு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த அஞ்சாம் தேதியில இருந்து தொடர்ந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த ஐந்து நாட்களுக்கு இந்த பெருமாள் மீசையின்றி காட்சி அளிப்பார். அதாவது எப்படின்னாக்கா, சாந்த ஸ்வரூபமாக ரொம்ப அமைதியாக இந்த பெருமாள் வந்து மீசை இல்லாம பார்த்தசாரதி கோவில்ல நாளை மாலை ஐந்து மணி முதல் இந்த பெருமாள் வந்து நமக்கு காட்சியளிக்க இருக்கிறார். அதனால இவரை போய் நம்ம தரிசனம் செஞ்சுக்கலாம், ஓகேங்களா? இது மட்டும் இல்லாம இப்ப அடியேன் வந்து வந்திருக்கிற ஸ்தலம் அப்படின்னு வந்து வானகரத்தில் இருக்கக்கூடிய வைகுண்ட பெருமாள் அப்படின்ற சன்னதிக்கு நான் வந்திருக்கேன். இந்த வைகுண்ட பெருமாள் கோவிலிலையும் வைகுண்ட ஏகாதசி என்பது மிக சிறப்பாக நடைபெறும். அதனால் பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த வைகுண்ட ஏகாதசியில கலந்துக்கணும். இந்த வைகுண்ட ஏகாதசினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, வைகுண்டமே திறந்திருக்கும், பெருமாள் வசிக்கக்கூடிய வைகுண்டம் அப்படின்றது திறந்திருக்கும். ஆகையால் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வந்து மக்கள் அனைவரும் பயன் பெறுவீர். ஆஹ் பெருமாளுடைய நாமத்தை சொல்லணும்னா நம்ம நாவிற்கே இனிக்கும். அதனால நாராயணாய நமக, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி. Thank you.